ஜெயம் ரவி டிவோர்ஸ்க்கு அப்புறம் அவங்களோட ஒய்ஃப் பற்றியோ இல்லை அவங்களோட டிவோர்ஸ் பற்றியோ எந்த ஒரு விஷயமும் ஓப்பன் அப்பாக மீடியா கிட்ட சொன்னதே இல்லை. பட் ரீசெண்டாக நடந்த இன்டர்வியூவில் ஒரு யூடியூபர் கிட்ட அவங்க என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க இந்த மேரேஜில் வந்து ஓப்பன் அப்பாக சொல்லியிருக்காங்க. ஆர்த்தி ஜெயம் ரவியை அவங்களோட வீட்டு ஹெல்ப்பர், அதாவது வீட்டு வேலைக்காரங்களை விட ஜெயம் ரவியை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணதா ஜெயம் ரவி சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவியோட காரு, அவங்க வீடு, அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற சொத்து எல்லாமே ஜெயம் ரவி ஆர்த்தி இவங்க ரெண்டு பேர்லேயும் இருக்கிற மாதிரி ஜெயம் ரவி சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவியோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் கூட ஆர்த்தி கிட்ட இருந்துச்சாம். ஆர்த்தி வந்து ஒரு ஒரு மெசேஜும் படித்து இது யார் இது யாருன்னு கேட்டுட்ருப்பாங்களாம். இதனாலேயே அவங்களோட வாட்ஸ்அப் யூஸ் பண்ணியே 7 வருஷம் ஆனதாக ஜெயம் ரவி சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவியோட பேங்க் அக்கௌண்ட் கூட ஆர்த்தி தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஏதாச்சும் சின்ன செலவு பண்ணால் கூட இது ஏன் பண்ணீங்க, இது யாருக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டுட்ருப்பாங்களாம். ஆனால் ஆர்த்தி மட்டும் அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கிப்பாங்களாம் அப்படின்னு ஜெயம் ரவி சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவி எனக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கூட இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவி ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் நான் மும்பைக்கு மூவ் ஆன் ஆகி அங்கே அப்பார்ட்மெண்ட் எடுத்து செட்டில் ஆகிருக்கேன்னு ஜெயம் ரவி ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா அப்போ கண்டிப்பாக ராஜகேசரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.